அப்ப எங்களுக்கு வருஷத்துல பூ போட்டு
ஐயோ சண்டை வந்துட்டு
இப்படி இருக்கட்டும், நல்ல ஆரோக்கியமா.
இப்படி கட்டிலையோ
இப்படி கண்டில்ல
கட்டில இருக்க சொல்லுங்க.
நாளைக்கு சொல்லி பாப்பா வயசுல நீங்க வந்து பாப்போம் பாப்போம் பாருங்க கண்ணை மூடுங்க. அம்மா ஏலாது பாப்போம் உட்காஜாலி.
நான் சொல்லிட்டு போயிடாது.
வாழை வீட்டுல பிடிச்ச வெள்ளை
ஓ நாங்க வந்துட்டு என்னன்னு சொல்றோம், நான் பாடி
என்ன மஞ்சள் கலரா வேணும் சொல்லி பாப்போம். என்ன பாடி
அம்மா கடங்கார வந்து நிக்கிறேன்.
அப்ப எங்களுக்கு வருஷத்துல பூ போட்டு நான் நாளைக்கு என்ன செய்ய போறேன்?
ஐயோ சண்டை வந்துட்டு.
நான் புதுசா வெளியே போட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம்மா.
நீங்க விஷயா இல்ல விதுஷன் இல்லையா அம்மா?
நான் விஜயா, விஜய் அம்மா, விஜய் அம்மா விஜயா.
விஜய் அம்மா. ஓகே, இன்றைய தினம் ஆ சரி, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பழம் போல வந்துட்டு என்னென்ன வந்துட்டு முத்தத்துல இல்லாம பிராந்தில இருக்கணும்.
ம்
பிராந்தில நேற்று பார்த்துருப்பீங்க. உண்மையுமே அம்மம்மா பார்த்தா தெரியும், எங்களுக்காக வந்துட்டு முட்டை கறி வச்சு தந்தவா. அப்படி முட்டை கறியை வச்சு தந்துட்டு சாரி நான் கட்டி கொண்டு எங்க வழுக்கிட்ட நீங்க ஆ ஆ கிளினிக் போறாக்காண்டி வந்துட்டு வழுக்கிட்டோம்.
ம் ம்
உண்மையுமே வந்து பார்த்துருப்பீங்க. இன்னொரு வடிவா இருந்தாலும் பார்த்துருப்பீங்க தான். நேற்று வழுக்கிட்டோன்னே சாரி கட்டுறாங்க மட்டுமே வந்து மூணு மணி நேரம் முடிச்சு என்ன மூணு நாலு மணி நேரம் போடுறது ஆ அஞ்சாறு மணி நேரம் ஆயிட்டு அப்படி வந்துட்டு வழுக்கிட்டு அந்த வடிவான ஒரு ஹெல்மெட்டும் போட்டிருந்தா நம்ம எப்படி வடி ஹெல்மெட்டு
ஆமா. அஞ்சாறு மணி.
அம்மாக்கு அம்மா அந்த கவசத்தின் சின்ன பெருமை பிள்ளைங்க புள்ளி பிள்ளை
வந்துட்டு நேற்று பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து கொட்டாய் வருது அம்மாக்கு.
எனக்கு பெருந்தானே
ஆஹ் அப்ப வந்துட்டு நேற்று வந்து அம்மா கூட்டின்னு வந்தாங்க. இடையில போகும் நல்ல மழை வந்துட்டு வந்துட்டு வேற நான் பைக்கை வந்து சைட் பண்ணி நின்றுனா நம்ம அம்மா வந்து சரியா நடந்து அம்மா இப்போ போவோம் நாங்கள் இதாக போவோம்னு சொல்ல அம்மா கேட்டிருந்தோம். அப்படி என்னண்டா உனக்கு என்ன விஷயத்தோட அப்பா நீ எடுறாப்பா மோட்டர் சைக்கிளில் போவோம் நேரம் போகும் பக்கத்துல வந்து நிற்கிறேன்னு ஏன் கேட்க தனக்கு நடங்க நீ சின்ன வயசு போனாக்கள் மாதிரி நடங்காம நீ போ இது தெரியாடா. அப்போ சரி என்னவா கணக்கு என்னன்னு எடுத்துட்டு போனது போய் அங்க போய் எல்லாம் வந்துட்டு அத்தை விட்ட இதை வந்துட்டு உண்மைக்குமே வந்துட்டு என்னால் வந்து குளிர் தாங்கினா போட்டு நான்
அங்க சரியான மழை என்ன
அம்மாளே எஞ்சி அம்மா
சரியான மழை. உண்மைக்கு வந்துட்டு அங்கே அஜ்ஜி பக்கமாக தான் தெரியும். அந்த அட்டை வந்துட்டு கொஞ்சம் பெரிய அட்டை. இந்த லாகரம் வந்துட்டு அட்டை பார்த்தா சின்ன ஒரு சின்ன ஒரு பாம்பு மாதிரி இருக்கும். அது என்னன்னு சொல்றது, அண்டை கொடுக்கா அரணை மாதிரி இருக்கும்.
அரண அரண அரண
அண்டை போய்க்கல ஒரு பைக்ல நான் போய்க்கல மிதிப்பட்டு சரியும் மிதிப்பட கறக்கன் சத்தம் கேட்டு அந்த அட்டை அட்டை மொத்தம் அப்படி இருக்க வந்து அந்த அட்டை வந்துட்டு எங்களுக்கு கிட்ட இப்போ பட கீழே படுத்திருக்கோம்னா கிட்ட வந்து நிற்க எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் உடம்புல ஏறிச்சுன்னா எப்படி இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு அம்மம்மாவுக்கு வந்துட்டு அட்டைன்னா சரியான ஒரு பயம் என்ன பயம்.
அதான் அம்மா வந்த வயசு வந்திருக்க மாட்டேன்.
நிற்கிறேன்.
ம் ம்
அப்ப கோழையெல்லாம் நின்றுருப்பேன்.
அது எனக்கு தெரியுமனே அம்மா.
ஆ அப்போ வந்து பாருங்க அம்மா என்னண்டா அட்டை என்ன வந்து சரியா பயமாக அங்கே நாங்கள் நிமிந்து மேலே பார்க்கணும், சீட்டை பார்க்கணும், சீட்டு இல்லை அட்டையா கிடக்கு. அப்போ எனக்கு கண்டாப்பா வாயமா போச்சு. நான் அம்மா சொல்லி அட்டை நிற்க நம்ம அம்மா ஒளியா போட்டா தட்டி வச்சுட்டு எல்லாத்தையும். அப்போ எல்லா அட்டையும் தட்டி போட்டு உட்காந்து நித்திர உள்ள நித்திர கிடமாட்டோம். வேற என்ன நினைச்சு சரியோ எனக்கு அப்படி நடக்காம கால் கையில் இழுக்கிற மாதிரி கிடந்துச்சு.
அங்க குளிர் கூட.
குளிர் போதாங்க.
குளிர் கூட வயசு போன வயசு இப்படி இருந்தது இருந்தது.
நான் நினைச்ச நிட்டே வேண்டாம்.
நீ அளவுல மாதிரி போட்டு
ஆ அவன் மெத்தில் நடந்தவா. அப்போ வந்துட்டு குடக்கம்மைக்கு வந்துட்டு பெரிய ஒரு நித்திரகரமான போச்சு. அப்புறம் வந்து ஒரு மாதிரி நான் மெட்ட மெத்த சின்ன இல்லை ஒரு மொத்தம்.
ஏ நீ மெத்தில
அப்போ வந்துட்டு நான் கிடந்து எழும்பிட்டு காலை பார்க்குறேன். நம்ம வந்துட்டு கிளினிக் போயிட்டா. அவ வந்து கிளினிக் போன இடத்துல வந்துட்டு டாக்டர் என்ன சொன்னார்?
அது எப்படி இருக்கட்டும், நல்ல ஆரோக்கியமா இப்படி
இப்படி கட்டில்லையோ?
இப்படி காட்டில்லை.
இது கட்டில இருக்க சொல்லிக்கல, யார் கொண்டு நல்ல மனிதர் மாதிரி இருந்தாலம்மா நல்லா
அப்ப அப்ப என்னண்டு ம்
ஆறாலே அம்மா?
நாங்க
ஆஹ்
ஆ ஏன் எப்படி கேட்குறா?
அப்படி இருக்கல, கண்ட்ரோலா இருக்குதானே இல்லை.
என்னம்மா நான் தான் அவக்கு அப்படி எல்லாம் செய்து கண்ட்ரோலா வச்சிருக்க.
கண்ட்ரோல். அப்ப சரி, திடீரென்று வந்துட்டு அம்மாவுக்கு இந்த இப்போ இப்போ வரைக்கும் அஜூரியால வந்து வந்து நாங்கள் வீட்டு அம்மைக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன், நேற்று வந்து அடுத்த நாள் வந்துடுவோம். அதே மாதிரி வந்துட்டு வந்து நாங்கள் வராக்கே வந்துட்டு மழை காம்பு இடம் ரெண்டு பேரும்.
ம்
அப்போ வந்து அம்பட்டு மழை.
அம்மாண்டு இல்ல லிசன்,
கடையில இருந்து நாங்கள்
ஓ
அம்மாண்டு இல்ல மாமாண்டு இல்ல, உண்மையிலே யாராவது யாருண்டாலும் சரி, ஒரு அம்மாவோ சரி ஐயாவோ சரி, எங்களை வீட்டை நாங்கள் இந்த வச்சு பாருங்கன்னு சொல்லி வந்தா நான் ரெண்டைக்கும் அம்மாவை மாமாவை பார்த்தவளதான் நான் பார்ப்பேன்.
ம் ம் கிட்ட ம்
ஒரு நாளும் ஒரு காலம் அப்படி இல்லை, ஒரு காலம்
ம் அப்புறம் அம்மா வாசனை உடைஞ்சு வேணும். ஓ
எல்லாம் விட்டாங்க.
அப்படி இல்லை, ரெண்டும் ஒரே அழகாத்தான் இருந்தேனே அம்மா.
எல்லாரும் நல்லா இருந்தா நல்லா தானே.
என்ன
ம் சரி.
ம்
அப்படிக்கு வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு வரைக்கும் மழைக்கால நஞ்ச நான் நஞ்சு ஒன்று வந்துட்டு ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு நான் நிப்பாட்டினேன் பக்கத்தில் கடைக்கு பக்கத்தில். அம்மா நிப்பமான்னு சொல்ல நின்று நாங்கள் ஹெல்மெட் போட்டேன்.
தலைநனியில மேலாம்
எனக்கு வந்துட்டு புள்ள நான் இந்த அம்மா பின்னா
நானே அவட கண்டில்ல
அப்போ அம்மம்மா வந்து இன்றைக்கு வந்து ஒரே ஒட்டாகியதாக எல்லாருமே
நின்னுறாங்க
சரி புரியுது.
இருக்கிறாங்க.
குளிர் இருக்கேன்னு அப்படி வந்துட்டு நாங்கள் நின்றுட்டு வந்து வந்து நாங்கள் வந்த இடத்துல அம்மா அம்மா கொஞ்சம் நனைஞ்சு போட உடுப்பெல்லாம். அப்போ வந்துட்டு அம்மா காதில் கொஞ்சம் ப்ரெஷர் கூட்டிட்டேன் நான்.
எனக்கு கூட ஆ இந்த கை தானே பிடிக்க மோட்டர் சைக்கிளை பிடிச்சி கொண்டு புரட்டு
யோசிச்சு போட்டேன் மழையை கண்டுட்டேன். சரி அப்போ உங்க உங்க நாடு திருப்பி பாப்பா எத்தனை நிற்க வந்து பாப்போம் பாப்போம் பண்ணுங்க. கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. சரி, உண்மை வந்துட்டு அம்மாவே வந்துட்டு நல்ல குளிரண்டோடைய வந்து இல்லை படுத்தோம். நாங்கள் உண்மை வந்துட்டு ஒரு வீடியோ மட்டும் கேள. அப்போ வேற டாக்டர் என்ன சொன்னது?
வந்தாங்க நட்சத்திரம் வந்து ரத்தம் வந்து அப்படியா
ம் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறது அவங்க வயசு போன மாதிரி தெரியல. உங்களுக்கு வர வந்தது வந்தது
ம் அப்படி சொல்லல,
ம்
அப்படி வந்து அப்போ இப்போ கொஞ்சம் வந்துட்டு மழை கொஞ்சம் போயிட்டு மழை கொஞ்சம் போட்டுட்டேன்.
இப்படி சரி.
ராத்திரி நானும் தான் முடியும்.
ஓ அம்மாவும் தம்பி நான் வந்துட்டு தனியாக கிடந்தது.
ரெண்டு மாமா வந்த
மாமா எங்கள் அத்தை இந்த மாமா வந்துட்டு படுத்திருந்தது. ஓகே, உண்மை வந்துட்டு அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. உண்மை வந்துட்டு அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு காட்டிக்காச்சுது. நேற்று வந்துட்டு அவசரம் அவசரம் போய் அவசரம் அவசரம் வீட்டு வந்தாச்சு. என்ன
அது கூட
ஓ, நாங்கள் போய்க்கே வந்துட்டு பெரிய ஒரு ஆக்சிடென்ட், காரும் ஆட்டோவுமே வந்து.
நான் திரும்பி நான் திரும்பி பார்த்தேன்.
நான் கேட்டு நம்ம வீடியோ எடுத்துட்டு போவோம்னு நம்ம நான் வந்துட்டேன்.
கூட அதுக்கு அவன் கிடந்தா
நான் அதுக்கு அதுக்கு கிடந்தா நாங்கள் ஆட்டோ தானே காட்ட போவோம், அவங்க கொண்டு போயிட்டாங்க அதெல்லாம்.
பயமா இல்லை எனக்கு பார்க்க.
அப்போ நேற்று பார்த்துருப்பீங்க, எங்கள் மாமா எடுத்து போட்டேன் அந்த வீடியோ, அந்த இப்படி ஆட்டோ ஆக்சிடென்ட் மட்டும் எல்லாம் போட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
ம்
ஓகே, அதெல்லாம் பார்க்க பார்க்க நாங்கள் வந்துட்டு அதெல்லாம் கடந்தான் போகிறோம் பார்த்துக்கொண்டு.
அப்ப அதெல்லாம் தாண்டி பண்ணிட்டு
சரி, அப்படி இருக்க வந்துட்டு அம்மம்மா சொல்லியிருந்தேன் என்னன்னா, கொஞ்சம் மழை முடிய வந்து கொஞ்சம் பெஞ்சு கொண்டு இருக்க குறையட்டும், ஒரு சின்ன ஒரு வேலை வந்து கிடக்கு எனக்கு என்ன சொன்னீங்க இல்லை? ஆ, அம்மா சொன்ன என்னண்டா, கொஞ்சம் பூக்கண்டு வந்துட்டு கொண்டு வந்து முன்னுக்கு நடம் அப்போ
பூக்கண்டല്ലോ அது നമ്മളെ കണ്ടിരിക്കണ്ട.
ஆ பப்பாசி அந்த மூணு டைம் வந்து மூணு பைக் பண்ணுவா.
பப்பாசி
அதையுமே வந்து நாங்கள் வச்சுட்டு நான் இப்போ வந்துட்டு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அப்போ போல செஞ்சுட்டு போவோமே.
ആ ഇപ്പൊ ചെയ്യാം, ഇപ്പൊ ചെയ്യല, ഇപ്പൊ இல்லாது
ஓகே, அப்போ
ஈரமாடா
நாளைக்கு தான் செய்யலாம்.
நாளைக்கு இல்லைன்றாலும் இப்போ கொஞ்சம் வீடியோ பார்க்குறாங்களுக்கு உங்களோட சுறுசுறுப்பை பார்க்கணும்.
நான் சொல்லிட்டு போயிடாது
அம்மா இயலாது பாப்போம், உட்காய்ச்சல் அடிக்கிறது காய்ச்சல் ஒன்றும் இல்லை.
காய்ச்சல் இல்லை எனக்கு, நீ போ,
சரி, அப்போ நாங்கள் பூக்கொண்டை வச்சுட்டு போவோமே, நாம் கொண்டு வச்சுட்டு போவோமே.
நீ வை.
அந்த பூக்கொண்டு வைப்பு பண்ண வழியில வந்தாங்க. நெஞ்சு பாருங்க, எங்கண்ண பூ மரங்களை பாருங்க எப்படி இருக்கு.
உண்மையில இங்க பூவள உங்கள வீட்டை மழை காலத்துல பாத்தியா கொத்து கொத்தா பூத்திருக்கு.
நெஞ்சு இஞ்சி இஞ்சி இதை பாருங்க, ஆமா இதை பாருங்க, இந்த பூ பாருங்க, இந்த பா
ஓமடா, என்ன தெரியுமாடா, நீ தண்ணி ஒழுப்பி விடுறாங்க.
அண்ணே
என்ன நான் பெத்த பிள்ளை எப்படி என்ன எனக்கு தெரியாத.
இல்ல இல்ல, இங்க வாங்க ஒண்ணு, இங்க வாங்க ஒண்ணு சரி அண்ணே, இங்க வாங்க.
இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இங்க இந்த பூவை பாருங்க மேல.
அந்த பூ பாரு, காய்ந்து பாரு, நல்ல மஞ்சளா கிடக்குடா.
ஓகே, இவங்க வந்துட்டு உண்மை இந்த மலைக்கு வந்துட்டு எங்க இடத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு அப்படியே வந்துட்டு வெள்ளமும் நிக்குது என்ன வழியால
ஓ வெள்ளத்துக்கு பிறகு இல்ல தான் இங்க.
வந்துட்டு அங்காலே வந்துட்டு பார்க்காம அங்கே வந்து நிறைய வெள்ளம் இருக்குது. அப்படி அம்மாமே வந்துட்டு வழியாக வந்து இங்க வாங்க. என்னமோ வந்துட்டு இதைத்தான் வந்துட்டு நீங்கள் கடைசியா வந்துட்டு பார்க்க போறீங்க அங்க இந்த பூங்கன்றுகளை என்ன?
அவட்ட புறம் தானே
ஆமா வேணாமாம்மா.
ஆ எல்லாம் முடிச்சா
அம்மம்மா அம்மா சில டைம்ல என்ன செய்யறான்னு தெரியுமே, இந்த பூக்கண்டு வந்துட்டு கிட்ட வாங்க.
ஆ
சில டைம்ல இந்த பூக்கண்டு வந்துட்டு வெள் சோத்த கலர்ல வந்துட்டு பூவா இருக்கும். அந்த அது இடைக்க வந்துட்டு மஞ்சள் கலர் பூவை வந்துட்டு வெப்பா கேட்டா சொல்லுவாங்க என்னண்டா இங்க பாரு வித்தியாசமா பூத்து இருக்கேன்னு சொல்லி காட்டுவா.
வித்தியாசமா தானே உங்களுக்கு
இந்த முறை வைக்க போறோம்.
ம் ஆ ஆ ரெண்டு மகள் இருக்கு.
ஜாயின் பண்ணி கட்டி ரெண்டு கலை ஒரு மரத்துல.
தம்பியுமே வந்துட்டு பாருங்க இங்கால வந்துட்டு டீசனை கொழுக்கிட்டானே என்ன உண்மைக்கு வந்துட்டு மண்டே எல்லாமே வந்துட்டு படிக்கிற கண்ணில் வடிவா வந்து வெட்டினாங்க நாங்க கொடுத்து.
அது இதான் நல்ல மாலை கிரட்டுல பிடிச்ச வெள்ளை கொழுக்கட்டை,
ஓ நாங்க வந்துட்டு என்னன்னு சொல்ற ஒரு இது நேரம் போகுது வெள்ளையாசிமா கொழுக்கட்டை மேய்க்கிற காலையும் பார்க்க
வெள்ளை அரிசி கொழுக்கட்டை. ஆனா ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசத்தை பாத்திய என்ன மஞ்சள் கலர் அவன் சரி பாப்போம் என்ன வடிவு தம்பி.
நான் படிவு ஆ
தண்ணியை கால்கா பூ வச்சுக்கோங்க.
ஏன் சொண்டுலாம் படிக்குது?
இல்ல அது வேற கிடைக்கும். ஆனா அவன் தான்
ஓகே, மாதிரி வந்துட்டு பார்த்துட்டு இவனை வந்து டீசனை கொண்டு விட்டுட்டு நாங்க வந்துட்டு வீடியோ அப்படி இருக்க வந்துட்டு நாங்க சொன்னாங்க என்னன்னா பூக்கண்டை வந்துட்டு வெப்பம் பண்ண.
குழி எடுக்கிறீங்களோ?
ஓ இப்போ கயந்து நான் வந்துட்டு திடீர்னு வந்து நீங்க என்னங்க?
ஆ பாத்தீங்கன்னா குளிர் தப்ப மூடு விட்ட வெக்கையா இருக்குது. அது ஞாபகம் வந்தேன்.
ஆ சரி, திடீர்னு வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்ததுக்கு சின்ன ஒரு குரல் ஒன்று கேட்டு அப்போ வந்துட்டு வந்து நீங்களே
எங்களோட
அது ஏன்னு பாத்தீங்கன்னா அம்மா எனக்கு ஆயிரம் ரூபாய் காசு தரணும்.
ம்
அப்ப நான் தேடி வந்தேன், அம்மா தேடி.
ஆமாம்மா கடங்காரன் வந்து நிக்கணும்.
வாங்க வழியா வாங்க வழியா.
ஹாய் காரணம் என்ன சொல்
காசு காசு ஒழிச்சிட்டா பாத்தீங்களா?
ஆயிரம் ரூபாய் தருவோம்.
ஓ ஆயிரம் டாலர் ஒன்று நீங்கள். ஓ
ஆ
அப்பா அப்ப வட்டி காட்ட
இப்போ வட்டி காசு மட்டும்தான் மேடம் வந்துடும். சரிங்களா? வட்டி காசு ஐம்பது ரூபா ஆயிரம் டாலர்.
சரி, கம்பளை விட்டு கதை கேட்போம்.
ஆயிரத்தி அஞ்சு ரூபா.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் நீங்கள் சொல்லுங்க.
அப்ப வந்துட்டு என்னண்டா, நான் வீடியோ எடுத்த நிக்க காய்ந்த நான் வந்து என்னண்டா, அம்மா ஒரு பேர்ஸ் வந்து வச்சிருந்தேன். அதாவது வந்து காசு வைக்கிறாங்க பேர்ஸ் வந்து வச்சிருந்தேன். அந்த பேர்ஸ் வந்து எத்தனை வருஷம் வச்சிருந்தேன்?
அது வந்து அப்பா எனக்கு தந்து என்னன்னு சொல்றது,
பரம்பரை பேர்ஸ்ன்னு சொல்லலாமே,
ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு வரும் போல இருக்கேன். ஒன்றரை வருஷத்துக்கு வரும்.
ஒன்றரை வருஷத்துக்கு வரும்.
சரியா வந்து பிஞ்சு தோஞ்சு அம்மா அன்றைக்கு ஒரு வீடியோல பார்த்து அந்த ஹெல்பிங் வீடியோல பார்த்துட்டு சொன்னா, இந்தியில இருந்து இந்த பேர்ஸ் பக்கம் நீ கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னா. அப்ப நான்
ரெண்டாவது வந்துட்டு பத்து ரூபா குத்தி வச்சா கீழே விழுந்துரும் சரியா?
சில நேரத்துல வீச கூட சிரிக்கிறோம், காசு எடுத்து கொடுக்க வந்து வீச கூட சிரிக்கிறோம்.
ஆஹ் இரண்டாவது வந்து ஆசையான பர்சன் ஒன்று வந்துட்டு அவள் வந்து வச்சிருந்ததை கனகாலம் ஆயிடுச்சு.
ம்
அதை வந்துட்டு அவங்க அப்பா அம்மா வச்ச பர்ஸ் தான் வந்து தானும் வச்சிருந்தது.
அப்ப இது இந்த இந்த
எனக்கு வந்து காசு வந்து கொட்டுறவே இல்லை.
இல்ல இல்ல நார்மலா
நார்மலா தெரியாது பஸ் அம்மா மாட்டா நாங்கள் ஏதாச்சும் பண்றது, அம்மாட்டா இல்லாட்டி அம்மா மாட்டா பண்றது.
அப்ப என்ன
அதே நேரத்தில் சித்தி வந்து காசு வந்து தராது, வாழ்க்கையும் காசு தராது. பத்து ரூபா நல்லா இருந்துச்சு, வாழ்க்கையும் காசு தராது.
மாத்தி அடிக்கலாம்,
பத்து ரூபா நல்லா இருந்துச்சு.
மாத்தி அடிக்கலாம்.
நீ தானடா சில நேரம் எனக்கு உணர்ந்து தருவ.
ஆ சில நேரத்துல வந்து கூட அதெல்லாம் சொல்லி கொண்டு இல்லை.
சில நேரத்துல வந்துட்டு அம்மா அம்மா வந்து இப்ப வயசு உனாக்கு டெத்து போவாங்க.
அப்ப
அப்படி இல்ல, சில நேரம் அப்படித்தான்.
இப்ப பாத்தீங்கன்னா புது பஸ் ஒன்று எடுத்தேன். அப்ப தெரியும் அம்மா கையால வேண்டுவோம் வந்து வந்தேன்.
உண்மையா நான் இதுக்காண்டி சொல்லல. சில நேரங்கள்ல தானங்க வேலைக்கு போனா எனக்கு கொண்டு தருவான்.
ஓ அம்மானே ஆ வேணாம் வேண்டாம்.
அம்மா அம்மா கொடுக்காத என்னண்டு
ஆ
நான் இப்போ வந்து வந்ததுக்கான
நான் ஜாட்ட நாளைக்கு நான் அஞ்சு ரூபா காசு தருவானா பிழைச்சி போட்டு அஞ்சு ரூபா ஐம்பது ரூபா.
ஆ வந்ததுக்கான பாருங்க.
இல்லையடா இல்லையடா
ஆ வந்ததுக்கான காரணம் வந்துட்டு புது பர்ஸ் எடுத்தா ஞானத்துக்கு வந்து அந்த ஐம்பது ரூபாண்டாலும் வைக்கணும் பர்ஸுக்குள்ள வச்சா கொஞ்சம் என்ன சொல்றது, வயசு போனாக்கு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தெரியாது. வந்து பாய்க்க மாட்டேன், மற்றபடி காசு கொடுக்க மாட்டேன்.
கொஞ்சம் ஏன்னா அம்மா வந்து நீடுடி காலம் வந்துட்டு பர்ஸ் நல்லா வைக்கணும்.
பதினஞ்சு வருஷத்துக்கு பாய்க்குமா
அம்மா உப்பா எல்லாருமே
ம் ஓ ஏ அப்பா கூட அம்மாட்டான் வாங்குறது, அப்பா அம்மா மாட்டான் வாங்குறது.
அம்மா அப்பா
உங்களுடைய அம்மா மற்ற கூட அப்பா இந்த வருஷத்துக்கெல்லாம் நான் தான் கொண்டு ஒரு அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாவோ கொண்டே கொடுப்பேன்.
ம் அம்மா அந்த கையெல்லாம் கொடுக்குறது.
அப்ப ஒரு இப்படி நல்ல வடிவா காய்ந்து கிட்ட காட்டி காட்டி காய்ச்சிட்டாங்க. அப்ப எங்களுக்கு வருஷத்துல கூப்பிட்டு தந்தனியோ நீ.
ஐயோ சண்டை வந்துட்டு சண்டை வந்துட்டு
அப்ப என்ன அவனுக்கு கொடுக்க வரும்?
இப்படி எல்லாரும்
பாய் போட்டா.
இல்ல அம்மா இப்ப கஷ்டப்படாத அம்மா.
அடியில போய் அடியில போய்
இப்ப அம்மா சொல்றா எல்லாரும் வடிவா கேட்டுக்கொள்ளுங்க.
பாருங்க கதையை கிழக்கும் படுத்த படுக்கையில இந்த அம்மா அம்மாவுக்கு திடீர்னு சண்டை வந்து அம்மா அம்மாவுக்கு
இல்ல அப்படி இல்ல, அம்மா இப்ப சொல்றா பயந்து கூப்பிட்டு சொல்றா, உங்களோட அம்மா உங்களோட அப்பா அவைக்கு வருஷம் தீபாவளி வந்தா கூப்பிட்டு கொடுக்கணும். சரி அப்ப அக்கா தான் அது இல்ல அம்மா உங்க எப்படிதான் அம்மா
அது அது இப்ப இப்ப ஐயோ அது நடுவ கூடாது.
அம்மா நடுவா கூட வேண்டாம்.
அது அப்பா
நான் அம்மா அப்படி சொல்ல இல்ல
உண்மை நடக்குதா?
பார்க்க மாட்டேன் அம்மா இந்த சொல்றா. அம்மா நீ என்னையே புள்ளியே கூப்பிட்டு அப்படி தந்தா நீயோ
புள்ளையரும் கூப்பிட்டு கொடுக்க புள்ளைய பார்க்காத
அப்படி நீ தான் அம்மா முடிவெடுத்த,
ஆ ஆமா ஆமா.
புள்ளதான் கொடுக்குறதம்மா புள்ளை
அவன் தான் தாவ.
நீ தான் முடிவெடுத்த.
ஒரு புள்ள புள்ள
எனக்கு நீ தெரியல கைது கூப்பிட்டு சொன்னது கூட நீ கைதான் நீ குடி.
வேர்ஸ் வந்து நான் எடுக்கிறதும் புள்ளைய காசு தரா, ஒரு காசு தரா.
அப்படி நான் நான்
சண்டை வந்து. இல்ல
தும்பி தும்பி.
மாறி போடு தம்பி.
சரி, போய் வந்துட்டு கதைச்ச வந்து தப்பா நினைக்கிறாங்க. சும்மா கம்பல் தான் காய்ச்சலாமா?
நம்பர் எடுத்துனாங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வந்து எடுக்க போகணும். மழையும் தரப்போது இங்க வருவீங்களே.
ஓ, அதான் வந்து நான் நம்மளுக்கு நினைக்கிறேன்.
ம்
ஓகே, இப்போ வந்துட்டு நல்ல மழை வரப்போ அதுக்கு வந்து நாங்கள் வீடியோ எல்லாமே வந்து எடுக்கணும். அம்மாவை வந்து படுத்த படத்துல இருந்தோம். அண்டே மாதிரி இன்னைக்கு பெரிய சண்டை வந்து காய்ச்சல் நான் வந்துடுது இல்லை?
பாத்தீங்களா, அது வந்து வைக்க போறாங்க.
ஓ, என்னது?
புதுசா விட்டா இப்ப
நான் நான் நாளைக்கு என்ன செய்ய போறேன்? நான் புதுசா ஒரு பெரிய போஸ் எடுத்துன்னு வரேன். நீ எனக்கு தந்தே பாப்பா.
சரி, பாத்தி சண்டை வந்துட்டு தான் அவங்களுக்கு புள்ள புள்ளைய மேல சொல்றா.
அது மனுஷன்
ஆ மறந்துங்க. அப்ப வந்துட்டு அந்த காலத்துல வந்து அம்மாக்கு வேற கொடுக்குறது வைக்கிறாங்க.
அப்புறம் அம்மா சத்தம் இருக்குது, ஒரு சண்டே ஒன்று இருக்கு. அம்மா வாடா.
ஆ சண்டை வந்து லெஞ்சு வாங்க. ஆ சண்டை இல்லை சும்மா.
ஆ ஆ டிக்கெட்டா தேவையில்லையா?
ஆ சரி சரிங்க.
இல்ல மழை இல்லையா கேட்பணும்.
சரி, அப்படி இருக்க வந்துட்டு நாங்கள் வந்து வீடியோ எடுக்க போகணும். கண்டிப்பா வந்துட்டு பார்த்துருப்பீங்க. நம்மளா வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு படுத்த படுக்கையில இருக்கிறா குளிராக்கி போட்டுன்னா சொன்னாங்க. கடைசியில் சண்டை வந்துட்டுது. இந்த காதால சண்டை வந்துட்டுது. சரியா நான் போட்டுறேன்.
நீ போய் போய்
போய்யா.
சரி, நாங்கள் வந்துட்டு போயிட்டு வரோம். என்னன்னா அம்மா தலைமுறைக்கு பவுடர் போது ரெண்டைக்கு என்ன ரெண்டு இடத்துலயே அப்படி வந்து வீடியோ எடுத்துட்டேன். ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் பம்பளா இருக்கும் பாக்க.
அது வேம்பல் சும்மா நாங்கள் சண்டை பிடிக்கிறது.
ஓ உங்களுக்கு தெரியுதா?
ம் அம்மா அம்மா வந்து சீரியஸா தான் காய்ச்சி வாடி உடனே காரியம்.
தெரியா?
ஓகே, இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளுவோம். சமைக்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேக்கு பேர் பண்ண அப்படின்னு சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது ஒன்று நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
ஆ.